பாருங்க, ஹாப்பி பர்த்டே டு you.
வயதை ஆண்டவரை நிறைவு செய்து பதினோராவது வயதுக்குள்ளே கடந்து செல்ல அனுக்கிரகத்தை கட்டளை.
சிட்டிப்பு வேற ஆள், சிட்டிப்பு தாங்க ஆசை ஆளுக்கு.
தங்கச்சியில பாசம் தான் நஞ்சு கொடுக்குறான்.
நல்லபடியாக ரெண்டு பேர் வாங்க போறீங்களா? அப்படியோ அம்மா அம்மா இருக்க வடிவா இருக்கிறாங்க.
நான் பீம் சோப்புறேன்.
விம்சா. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான நாள் இல்லை? என்ன என்ன யாருக்கு?
ஆ பிறந்த நாள். தங்கச்சி.
ஆ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்டினாக்கு இன்றைக்கு பிறந்த நாள், சரிதானே? முதலாவது ஆகஸ்டினாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
ஆ okay, நீங்கள் ஒருத்தர் சொல்லலையே
ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
சொல்லலையே.
நான் தான் நாலரை கிளம்பி சொன்னான். என்னம்மா
விடிய நாலரைக்கோ எப்போ எழுப்பி நீங்கள்?
உள்ள சொன்னது முத முதல் யார் யார் விஷ் பண்ணினோமோ அவ தான் தன் உயிர் ஃப்ரெண்ட் ஆகணும். அப்போ நான் விஷ் பண்ணினேன். என்னடா
ரெண்டாவது மோசனம்.
தெரிஞ்சிருந்தா நாங்கள் நாங்கள் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் முடிச்சிருந்தாங்க அப்படின்னு
ஆ நான் நான் நேற்று கரெக்டாக
அவள் முதலே
சொல்லியிருப்பாங்க நாங்கள்.
ஒரு மணி சொன்னேன்.
சொல்லி வச்சுட்டாள் தெரியுமா? நீங்களும் அண்ணன் மிரண்டு இருக்கிறீங்க.
நாங்கள் ப கேளு, கிளம்பி பன்னெண்டு மணிக்கு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அப்படியே படுத்துட்டு வந்துருப்போம்.
யார் விஷ் பண்ணினா முத முதல்?
நீங்கள் ரெண்டாவது என் ஃப்ரெண்டு.
யா யா யா
ரெண்டாவது எத்தனை மணிக்கு? யார்?
மத்தியானம்.
மோசனா
சரி சரி ஓகே. யார் விஷ் பண்ணியிருந்தாலும் நாங்கள் தான் மேலே ஸ்டேட்டஸ் போட்டாங்க இல்லை?
என்ன தம்பி வேறு யாரும் மேலே நிற்கிறீங்க?
கூட்டுப்பள்ளி.
டினோட கொஞ்சம் வடிவாக இருக்கா இல்லை? தம்பி என்ன கிரீம்?
ஆ ஆமாம்.
கொறி கொறி.
ஆ கிரீம் பூசுறது அது இயற்கை கடவுள் தந்த வரம்.
கிரீம் பூசுரு.
ஐயோ கடவுளே.
கடவுள் தந்த வேற வேணா?
ஆ
கடவுள் தந்த வேறமோ கடைக்காரன் தந்த வேறமோ?
கடவுள் தந்த வரம்.
கடவுள் தந்த வேறம். ஓகே.
அப்போ எங்களுக்கு தெரியல.
அது முக சேப்புகள் இருக்கணும்.
முகராசி இருக்கணும் இல்லை?
ஆ
அப்படித்தான்.
நான் இனி பெல்ல காட்ட மாட்டேன்.
ம் என்ன கிரீமடா ஊரு?
நவிகா.
நவியா?
ரகசியங்களை சொல்லாத வழி ஆகத்தான்
இல்லை வெளியில் சொன்னா தான் அவையில பூச்சுவி நம்ம.
சும்மா இருக்கு. அப்புறம் அவையண்ட வெள்ளை எல்லாருக்கும் மாத்திரம் சும்மா இரு, சொல்லாத.
ஓகே, இந்த க்ரீம் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இல்லை, நான் வந்து பூசுறே இல்லை.
டக்குனு கிரீமை மாற்று.
நாங்கள்லாம் இயற்கை அளவு. இப்போக்கெல்லாம் க்ரீம் எல்லாம் பூச வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா அம்மா இருக்க வடிவாக இருக்கிறாங்க.
நான் பீம் சோப்புறேன்.
விம் சோப் என்ன இது கம்பியால் கழுவுற நீங்கள்?
ம் அதான் கிடக்கிற தேயெல்லாம் வெள்ளையாக்கு.
ம் ஓகே. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்த நாள், சரிதானே? இன்றைக்கு நாங்கள் கேக் வெட்ட போகிறோம், அப்படித்தானே? என்னம்மா கேக் வெட்டி அதை செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
சாரியா வட்டி பார்ப்போம்.
சாடியாக இருக்க வெட்டி பார்ப்போம். வளமையாக ஒரு ஆள் காணும் இல்லைங்க.
அவர் ஆன்சர் ஆகி போயிட்டேன்.
ரான்சர் ஆகி போயிட்டாரு. குளிக்கிறார் என்ன தம்பி நில்றாவார்.
அது கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி லேட்டாக போயிட்டு இப்போ தான் குளிக்கிறேன்.
ஓ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை எங்களை விட பொதுவாக பிறந்த நாள்னு சொன்னால் டிசா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுங்க காவிக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை விட்ட பிறந்த ஓ
குளிக்கிற சத்தம் கேட்கத்தானே வேணும்.
என்ன பொதுவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஞ்சு பேர் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட விட்ட பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் பாசம் நேரம் கூப்பிட்டு ஜெபம் பண்ணி அப்படிலாம் செய்வோம். ரெண்டே கொஞ்சம் வேறு லேட் ஆகிட்டோம், வேறு லேட் ஆகிட்டோம். ஸோ நாங்கள் வந்துட்டு கேக் கட் பண்ணுவோம். ஏன்னா இருட்டுப்பட்டால் வந்துட்டு சிக்கல். அதனால் வந்து கேக் கட் பண்ணுவோம் நாங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு
அது அப்புறம் பாப்பா
வீடியோக்களால யாரோ ஒரு போத்திலோட
ஏன்னா அப்போ வந்து கேக் கட் பண்ண பிறகு அவையில் வந்தால் பிறகு அப்புறம் அது பிறகு வீடியோ ஆட் பண்ண ஆட் பண்ணுவோம் நம்ம.
ஜாயின் பண்ணி பார்ப்போம்.
ஏன் தட்டுறீங்க நீங்கள்? போட்டா
ஆ இவன் பெருசாக கதைக்கிறேன் இல்லை என்ன வீடியோ ஓடியில.
தான் நல்லபடியா
ஆ ஏன் கதைக்கிறீல்ல?
சும்மா பாருங்க ஆள்ட இதுக்கு டக்குன காவம் வந்து
அது அப்படி.
ஓ கதைக்காம இருந்து நல்லபடியாக ரெண்டு பேர் வாங்க போறீங்களா அப்படியோ?
கூடு ஓட்டுறது.
ஆ அப்படித்தான்.
ஓகே ஓகே. என்ன மாதிரி கேக் வெட்டுவோமே வெட்டுவோமே.
வடிவு கரசி தான், வடிவு கரசி.
ஆ
படியான சட்டை ஒன்று போட்டிருக்கேன் இன்றைக்கு.
ஏ நம்ம அப்படி கையை கட்டுற பனிஷ்மெண்டா
ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் கேக் கட் பண்ண போகிறோம். உள்ளுக்கு போயிட்டு உள்ளுக்கே கொஞ்சம் ஆக்கள் இருக்கணும். ஒரு ஆள் ஃப்ரெண்ட் படியன், சாரி ஃப்ரெண்ட்
ஃப்ரெண்ட் படிக்கணும்.
உறவுகள்
ஃப்ரெண்ட் பிள்ளை மற்றது சொந்தக்காரெல்லாம் வந்துருக்கிறோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு கேக் கட் கட் பண்ணுவோம். நம்ம கட் பண்ணிக்க பார்க்கலாம்.
ஆ
ஓகே, இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் வந்துட்டு வாங்கியிருக்கிறோம். சரி, முதலாவதாக வந்துட்டு கேக் வாங்கியிருக்கிறோம் பாருங்க. ஹாப்பி பர்த்டே ஆகஸ்ட்னா மற்ற டேட் வந்து போட்டிருக்குது. சரிதானே? இன்றைக்கு வந்து கேக் வெட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு குச்சியை வந்து குத்தணும். என்ன என்னம்மா அம்மாய் வாங்க குத்துங்க வாங்க.
ஜாச்சா என்னோட ஊத்துற என்ன ஊத்துற தெரியும்
நான் மாதிரி இருக்கேன்.
என்ன ரெண்டு ஊத்துறது?
ஓ என்ன ஒன்று பெருசாக ஒன்று சின்ன கிடையாது மாறி தந்துட்டாங்களா?
சரி, ஓடு ஓடு ஓடு.
இது இப்படி தான் நம்ம ஊத்துறது?
மது
ஏன் நடுவுக்கு ஊத்துற?
அட ரெண்டு மது இல்லை, ஆம்பளை மது.
நெருப்படி.
என்னடா ஊத்துறது இப்படியே?
நான் எப்படி ஊற்றுல? நாங்கள் மாடலாக ஊற்றி வச்சுக்கிறோம்.
இங்க வா, நெருப்பட்டி இல்ல கூட வீட்டுல.
ஓகே ஓகே அஞ்சு பேர்.
ஊத்துறாள தெரியாது.
ஓகே, எங்கே நெருப்படி தேடப்பட்டாவோ? லைட்டர் தேவையில்லை, நெருப்படி தான்.
இதுதான் கடையை போட்டோம்.
நெருப்படி தான் பண்ணணும்.
இல்லை நெருப்படி.
லைட்டர்ல எல்லாரும் ஒரே மாதிரி செய்யும்.
சரி, லைட்டர் நான் கொளுத்து.
அவன்கிட்ட கொடு.
மற்றையும் கொளுத்துறா. அவளை நான் கொளுத்துருமா? மற்றையும் கொளுத்து.
ஓடி
வெடிக்க போகுது. இது கொளுத்து பாபு.
அது பெலங்கிடந்த நடுகரண்டி ஊத்துனா
இல்லையா?
மற்ற கொளுத்து பாபு.
மற்றதை கொடுத்து மற்றதை கொடுத்து தாக்கணும்.
ஆ பாருங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Augustina, happy birthday to you. நான் நினைக்கிறேன் அந்த இது படிக்க போதாங்க. யார் வாங்கினது
ஏன் தம்பி குடிசை போடாம வந்து நீ வரைக்க
என்ன? சரி ஓகே, கேக் வெட்டுங்கள்,
என்னண்டு
என்னண்டு வெட்டுறது போடாலியா?
வெட்டுங்க. ஆமாம் இங்கே வா.
எனக்கா வெட்டாத, கொஞ்சமா வெட்டு.
ஆ சரி தீத்துவோமோ? ஆறு தீத்த பொரியல்
இங்க நாங்கள் இருக்கிறோம் வாங்க.
வாங்க, அப்பா வாங்க, அம்மா வாங்க.
நீ தான் சாப்பிட நிற்கிற.
ரைட் ஓகே, ரெண்டு பேரும் தீத்துங்கோ. என்னடா போடுவார்.
ஒரு அவன் புறா நிற்கிறது.
ரைட் ஓகே, தீத்துங்கள்.
வெறும் கிரீமை மட்டும் தராங்க. இதோட நம்பி என்னோட குடும்பம் நடக்கும்.
சரி ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் தீத்துக்கோ.
வெறும் கிரீமை மட்டும் தராங்கடா.
ஐயோ சாக்லேட் ரெண்டு அப்படி தான் இருக்கு.
இல்லை நான் எந்த வாங்க வட்டிட்டேன், நீங்கள் உங்களோட
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்கள் வெட்டுங்கள்.
கள்ளி மேரிக்கிற
அப்பா பெருசா விட்டுறேன்.
சாக்லேட் தானே அப்படிதான்.
ஆ
டிஷா அவனுங்க டி டிஷா
வருவான்.
வர சொல்லு.
டிசைன்
சரி ஓகே தீத்துங்க.
டிசைன்
ரைட்
பாக்கியோடி போனது மூக்குத்தியோடி போட்டதை வாய்க்க.
ரைட் ஓகே தீத்தியாச்சு.
ஆ
சரியே ரைட் ஓகே.
நீ ஏன் காத்தடி வர நிற்கிற?
சிவப்பீங்க வேண்டாம்.
பா நீ பா தீத்து.
இதான்
டிஷா நம்ம அப்புறம் வேற நீ வா.
அது தனித்தனி தனித்தனி.
விழுகிறாம் இல்லை, இதெல்லாம் போடக்கூடாது.
ஆ தீத்து வேலைக்கு.
நானா
நாங்கள் இல்லை தீத்தோம்.
நான்
அவள் தீத்த போறாளாம் விட.
சரி ரெண்டு பேரும் தீத்துக்கோ மாறி மாறி.
ஆ ரெண்டாயிரம் வடிவு தான். நான் வந்து புறவேன்.
Right okay
மது வாடாடே அங்க அப்பா அம்மா
பா.
அம்மா மவுசனா அம்மா.
வீடியோ காட்டுறேன்.
அட மதுசனா மதுசனா மதுசனா.
ஆ வாங்க அடுத்து நீங்கள் வாங்க.
அங்க அதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம்
அட நீ எடுத்த அப்புறம் நம்ம அவள் எடுப்பாளாம்.
கடைசியா
வெரைட்டி வச்சிருக்கிறேன்னு அவளை வந்தோடனே.
இல்ல நான் சொல்லு.
டே வாடா டே, நீங்கள் வாங்க தங்கச்சி.
நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க.
ரைட் ஓகே ஆகஸ்ட்
ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் என்ன? ஓகே இப்போ வந்துட்டு வா தீத்துவா.
குடுங்களேன் மது தீத்தட்டு.
நானா
Right okay. Right, அடுத்த மாதிரி வாங்க நீங்கள்.
நான் டிசைன்
டினோய் எப்படி நான் தீத்து.
அங்க அப்பம்மாக்களை விடாங்க.
ஓ
இங்க எங்க யாரு அம்மம்மா கூப்பிடு கூப்பிடுறா.
அம்மாய்
ஆ பெரியண்ணா.
ஓ ரைட் ஓகே.
ஆவண அங்க
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பார்க்கணும். ஆ ரைட் சரி சரி ஓகே.
அங்க
நீங்கள் தீத்துங்க.
துடைக்க கூடாது.
நாங்கள் மட்டும்
அதில் திரைக்க கூடாது வச்சுட்டேன்.
வாடி வாடி வேற ஓட்டி வாடி அம்மாவுக்கு ஒரு
சரி சரி வேண்டாம் வேண்டாம்.
ரைட் எடுங்க எடுங்க, நீங்கள் எடுங்க.
ம் அம்மாடு
நான் டிசான எடுக்கிறேன். டிசானங்க
ரைட் தீத்துங்க ரெண்டு பேரும்.
பெரியம்மா டிசான எடுக்கிறேன். அவன் தனியாக போட பாவம்.
Right okay. ஆ ரெண்டு பேரும் தீர்த்தோணும்.
நீ ஆடு, நீ
அம்மா
ஆமாம் இங்கே ரெண்டு பேரும் தீர்த்து சொல்ல, ஒரு ஆள் தீர்த்து முடியும், ஒரு ஆள் தீர்த்து.
ஆ சரி.
ஆ சரி ஓகே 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 வாங்க. மது வாடா.
நீ போ, அவங்க வேற அவன் டிசானோட
நான் டிசானோட இருக்கிறேன்.
ஆ இது எப்படிங்க டினோய், இது எப்படி? இன்றைக்கு நான் வந்து தீர்த்தப்படும்.
டிசானா கூப்பிடுறாங்க.
அம்மா
நிசா இல்லையே? நிசா
வர இல்லையே?
ஓ வரையிலே.
அப்ப
எங்க டினோ எடுக்கிற நிமித்தியோட
ரைட் தீர்த்தலாமா?
தீத்தோம்.
அது போறடிடா. இல்லை
கிண்ணி கிடக்கு.
ரைட் ஓகே. நான் நீ தீர்த்து. ஆ ம் முடிஞ்சு அப்படியா? டிசாம் வாடா.
வராது சவம் அது தெரியும்
பப்ஜி அது உடுக்க அவன் காலுக்கு செருப்பு சொல்லி தான் செய்வீங்க.
சவம் அப்படி வராது.
அப்போ அவனை வேற சொல்லுங்க.
வர அவன் மேக்கப் போட வேண்டாமே.
மூடா மாப்பிள்ளை சு
இந்தா வடியான வடியா வந்துட்டான்.
நிஜமா இருக்கு.
தீத்துரா.
அவ்வளோ கோவத்தை விட்டாங்க. அவன் தங்கச்சியில பாசம் பேர் நஞ்சு கொடுக்குறான். நீ என்ன மாதிரி இருக்கிற? அவன் தான் தீத்தோணும். மெல்ல மாத்திரா பாய்.
ரைட்.
ரெண்டு மஞ்சள் நிற்கிது.
ஓ வேணா.
மதுவா கூட
ரைட் டேய் நீ வாடா.
நான் தனியா இருக்கிறேன். நில்லிட்டேன் நிஷா நில்லிட்டேன்.
ஏன் பெருசு?
ஏன் ஏன் இந்த அடிவாடுகள் பின்னுக்கு டிவியை அடி.
அங்கால போங்க.
இஞ்சாலி எல்லாம் விடுவேன்.
சரி எல்லா பக்கம் ஒன்றுதான்.
மது உண்டு உயரத்தை பார்க்க பார்க்க எனக்கு பயமா.
ரைட் ஓகே. இங்கே பாருங்க ஃபோட்டோ ஷூட் நடக்குது. மடியான வடியான சிட்டிப்பை வேற ஆள் சிட்டிப்பு தாங்க ஆசை ஆளுங்க.
ஆமா சிரிப்பு தாங்க சரி அம்மா இங்கே என்ன
காட்டுங்கண்ணா.
காட்டுற
நடக்குறீங்க?
உங்க போட்டு எடுத்தேன்.
காட்டுங்க.
கிளியர் இருக்கிற அவன் ஃபோன் இப்போ இன்றைக்கு.
ஏன் இப்படி நல்லா தானே? ஏன் கண்ணை மூடுற?
அது அவன் அது அந்த விசாரணை.
நித்திரையோ
மது இருக்கா?
இந்த இது நான் எடுத்தேன் மடிவா தானே இருக்குது.
ஃபோட்டோ எடுக்க நித்திரையோ?
ஆ
இந்த இது டிசாம் போடா.
இல்ல.
நீ தான் முன்னாடி தான் டெஸ்ட் பண்ணணும் போடா.
கிட்ட வாருங்க. ஓ கிளியராக தான் கிடக்கிறான்.
ம்
அதுல போய் எடுப்பண்டினோ கோயில் இல்லை, அதுல வெயிலா இருக்கு.
அங்கே வா வா. நான்
நான் பெறவே
வா.
போகிறீங்களே?
ஓ போட்டோ எடுக்க போறேன் பாவன்.
நாங்கள் வந்து போட்டோ எடுக்கிறோம்.
வாங்க.
நான் வேற நீங்கள் எடுத்து முடிய வாங்களா?
நீ தான் எடுக்கணும் ப்ளீஸ்.
அப்போ இதில் எடுக்கலாம் இந்த ஃபோனில்.
இது.
ஸ்தோத்திரம்,
கரம் குழந்தை மீது அமர வேண்டும்படியாய் ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் மகளுக்கு ஒரு வயசை கூட்டி கொடுத்தீங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி
இந்த பத்தாவது வயதை ஆண்டவரை நிறைவு செய்து பதினோராவது வயதுக்குள்ளே கடந்து செல்ல அனுக்கிரகத்தை கட்டளையிட்டு இருக்கிறேன். கடந்த வருடங்கள் எல்லாம் ஆண்டவரே கண்ணின் கண்மணி போல பாதுகாத்த தெய்வம், குறைவுகள் ஆண்டவரே கர்த்தாவே ஆவியானவரே கர்த்தாவே பயங்கரங்கள், ஆபத்துக்கள், வியாகுலங்கள், வேதனைகள் எல்லாம் வந்தது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி. பரிசுத்த ஆவியானவரே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால்
ஆனாலும் நீர் கிருபையாய் ஆண்டவரே கர்த்தாவை வழிநடத்தி வந்த தயவுக்காய் நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு ராஜா.
இன்னும் ஆண்டவரே ஞானத்திலும் ஆண்டவரே கல்வியிலும் அறிவிலும் கூட இருந்து பரீட்சைகளை எல்லாம் எழுதத்தக்க ஞானத்தை எல்லாம் கட்டளையிட்டு முதன்மை மாணவி அநேக காரியங்கள்ல ஆண்டவரே நீ உயர்த்தி வந்தீர்.
பரிசுத்த ஆவியானவரே நன்றி இயேசு கிறிஸ்துவின் நாமம், இயேசுவின் நாமம்
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவர்.
இன்னும் ஆண்டவரே பெரியவர் ஞானத்தின் கண்மலையாகிய தேவன் உம்முடைய கர்த்தாவை கரத்துக்குள்ளாய் மகளை ஒப்புத்தருகிறேன்.
இயேசுவின் நாமம்
வாழ்நாட்கள் எதிர்காலங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்.
மாறாட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமம்.
வரும் நாட்களிலே சத்துருவானவன் வைத்திருக்கிற போராட்டங்கள், நிந்தனைகள், பயங்கரங்கள், சத்துருவின் திட்டங்கள், கண்ணிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிர்மூலமாகி போவதாக.
போ கிறிஸ்து இயேசு.
மறைவாய் கர்த்தாவை நாங்கள் அறியாதிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கி போவதாக. நாட்கள் எல்லாம் ஆண்டவரை ஆசீர்வாதமாய் மாறட்டும். வருடத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன் நன்மை உண்டாட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்.
ஸ்தோத்திரம் ஆண்டவர். இயேசுவின் நாமம்
நீர் வைத்திருக்கிற நன்மை, பாதுகாப்பு, ஆசீர்வாதம், உயர்வு, மேன்மை உண்டாகும்படியாய் ஸ்தோத்தரிக்கிறேன்.
உண்டாட்டும்.
தடைகள் நீங்கி போவதாக ஆண்டவரை வீடு, எல்லைகள், சகோதரர்கள் ஆண்டவரை பெற்றார் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து வழிநடத்தும் சொல்லப்படும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த பிறந்த தினத்திலே கர்த்தாவே இந்த மகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்.
ஸ்தோத்திரம் ஆண்டவர்.
உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள ஒப்பு தருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.